பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் வர வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷலாகவே கொண்டாடப்படுது பக்தர்களால். அதிலும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அப்படின்னா டபுள் மடங்கு ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு ஆடி மாத வெள்ளிக்கிழமையிலையும் திருவிளக்கு பூஜை பலரும் வந்து செய்வாங்க. திருவிளக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து எல்லாருக்குமே பலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். திருவிளக்கு எதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அனைத்து கடவுளையும் நம்ம வந்து வழிபட்டதற்கு சமம் இந்த திருவிளக்கை வழிபடுவது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, திருவிளக்குல முப்பெரு தேவியர்களும் வந்து அடங்கியிருப்பாங்க, அதுவும் அவர்கள் துணைவர்களோடு. திருவிளக்குல மூன்று பாகங்கள் இருக்கு. மேல் பாகம், நடுப்பாகம், அடிப்பாகம். மேல் பாகத்துல சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருப்பாங்க. நடுப்பாகத்துல மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இருப்பாங்க. அடிப்பாகத்துல பிரம்மதேவன் மற்றும் சரஸ்வதி தேவி இவங்க இருப்பாங்க. அதனால இந்த மூணு பேர் வந்து அவங்களுடைய துணைவர்களோடு இருக்கிற அந்த ஒரு திருவிளக்கை வந்து நம்ம வழிபட்டோன்னா முக்கோடி தேவர்களும் கூட இருந்து அருள் பாலிக்கிறாங்க. அதனால இந்த திருவிளக்கு பூஜை செய்யறது அனைத்து தேவர்கள்கிட்டையும் அனைத்து தெய்வங்கள்கிட்டையும் நம்ம வந்து வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இந்த திருவிளக்கு பூஜை வந்து செய்யக்குள்ள திருவிளக்கு பூஜை மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து செய்தோன்னா அந்த முப்பெரும் தேவியருடைய தேவியருடைய அருள் வந்து பரிபூரணமாக கிட்டும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகம். அந்த திருவிளக்கு பூஜை மந்திரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே சோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு. மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் சோதியுள்ள மாதாவைக் கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பாக்கியத்துடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழுடைம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லும் அம்மா, சேவித்து எழுந்திருந்தேன் devi வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மாலை கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், உரிமுடை கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை யசைய கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியாள் நான். அன்னையே அருந்துணையே அருகிருந்து வாரும் அம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரும் உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். இந்த திருவிளக்கு மந்திரத்தை திருவிளக்கு பூஜை அப்ப நம்ம வந்து சொல்லி வேண்டி நம்மளுடைய வழிபாட்டை முன் வச்சோன்னா கண்டிப்பாக முப்பெரும் தேவியருடைய அருள் கிட்டும்.